செய்து செழித்திடும் சீர்மிவு குடும்பங்கள வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம் எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம் தெய்வீகம் தமிழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகா இரவு நேரங்களில் ஆண்டவரின் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள் திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி நான்கு இறைவார்த்தை ஒன்று அன்பார்ந்த இறை மக்களே மாதத்தின் முதல் நாளாகிய இன்று நம்மை காவல் தூதரிடமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமும் ஒப்புக்கொடுத்து நம் வீட்டில் உள்ள அனைத்து ஏவல் கட்டுக்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட குடும்பமாக ஜெபித்து ஒப்புக்கொடுப்போம் வாருங்கள் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே அன்பின் ஆகிய இன்று நாங்கள் ஜெயித்திருக்கும் குடும்ப ஜுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசவத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரம்பியும் அதி தூதரான புனித மிக்கேலே இறைவனின் அணியில் புகழ் மிக்கவரே இறைவனின் தூதர்களின் தலைவா இறைவனை எதிர்த்த எதிர்த்தைகளை பேரிடி போல முழங்கி எரிநரகில் தள்ளிய எந்தையே இறைவன் திருவுலத்திற்கு ஏற்ப நடந்து தாழ்ச்சியால் மாச்சி பெற்ற தூயவா எம்மை பழிவாங்க என்னும் கூலியலை துரத்தி எம்மை காத்தருளும் என்றும் எம்மை இறைவன் பிள்ளைகளாக வாழச் செய்தருளும் அதிதூதர் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனுக்கு ஏவல் புரிந்து அவர் புகழ் பாடும் வானத் தூதர்களின் அணியின் தலைவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவன் சித்தத்திற்கு அமைந்து உயர்வு பெற்றவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தாழ்ச்சியின் எடுத்துக்காட்டாக விளங்கிய தூதர் தலைவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனுக்கு நிகர் யார் என்று முழக்கம் செய்து போர் புரிந்த வீரரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் லூசிப்பரையும் அவனது தோழர்களையும் நித்திய நெருப்பில் தள்ளிய வீரரே எங்களுக்காக விசுவாசிகளின் எங்களுக்காக மனிதன் மேல் செய்யும் சூழ்ச்சிகளை தகர்த்தெறியும் வல்லமை மிக்க வீரரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் துன்பங்களில் இன்று மக்களை கைதூக்கும் புனித தூதரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அதி தூதரின் பாதுகாவலில் குழுமி இருக்கும் நாம் அவரது வேண்டுதலினால் நமக்கு வேண்டிய நலன்களை தாராளமாக பெற்றுக்கொள்ள அன்பு கடவுளை மன்றாடுவாராக இறைவன் தன் சுதனை அறிவித்த மனிதனாகப் பிறந்த அவருக்கு சிரம் தாழ்த்தி பணிந்து வணங்கிய அதி புனித மிக்கேலின் வேண்டுதலால் நாங்கள் இறைமகன் இயேசுவை விசுவசித்து எங்கள் வாழ்க்கையில் அவரை ஏற்று நல்வாழ்வு வாழ எங்களுக்கு அருள் புடிய வேண்டுமென்று ஆண்டவரே உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் பசாசின் சோதனைகளால் துன்பப்படும் நாங்கள் அவைகளை முறியடித்து வெற்றி முரசு கொட்டிய அதிதூதர் புனித மிக்கேலின் ஆணையால் ஆறுதலும் தைரியமும் அடைந்து பசாசினால் எங்களுக்கு வரும் இன்னல்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டாலும் பசாசின் அடிமையாகி அதற்கு ஏவல் புரியும் மனிதர்கள் பசாசுகளை நடுநடுங்க செய்யும் அதை தூதர் புனித மிக்கேலின் வேண்டுதலால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விலகி இறைவன் ஒருவருக்கே சேவை செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் கேட்டதும் மனித குலத்தின் பகைவனாகிய பசாசின் வல்லமையினால் பிறர்க்கு துன்பம் விளைவிக்கும் மனிதர்கள் இறைவனது உன்னத வல்லமையை நிலைநாட்ட போர் புரிந்து வெற்றி கொண்ட புனித மிக்கேலே அதிதூதரின் வல்லமையை உணர்ந்து பிறர் நலம் பேணி நன்மை செய்து வாழ அருள் புரிய வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் உடல் நோயாலும் மனநோயாலும் அவதிப்படும் உமது மக்களுக்கு வல்லமை படைத்த வானவர் படைத்தலைவர் அதிதூதர் மிக்கேலின் வேண்டுதலால் உள்ளும் புறமும் முழு நலம் அளித்து ஆசீர் அருள என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை பசாசின் ஏவுதலால் சித்தம் சிதறி நிற்கும் உமது மக்கள் அதி புனித மிக்கேலின் வேண்டுதலால் சித்தம் தெளிந்து நல்லறிவு பெற்று உண்மையை கண்டுபிடித்து வாழ அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் அதி தூதர் புனித மிக்கேலின் வழியாக நாங்கள் உம்மிடம் கேட்கும் எங்கள் மன்றாட்டுகளுக்கு இரக்கமுடன் செவி சாய்த்து எங்கள் ஆத்மத்துக்கும் சரீரத்துக்கும் தேவையானவற்றை தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரை எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சிலுவையில் தோங்கிய உம் திருசுதனை பார்த்து எங்கள் துன்பங்களை நல் மனதுடன் ஏற்று அதனால் பலன் பெற்று இன்பமுடன் வாழ அருள் புரிய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் தங்களின் தேவைகளுக்கு உறுதியோடு வேண்டிக் கொள்வோம் எல்லாம் வல்ல இறைவா மனுக்குல மீட்பரே இறைவனுக்கு நிகர் யார் என்ற போர் முழக்கெழுப்பி உமது மேலான மகிமைக்காக போர் புரிந்து பசாசின் கொட்டத்தை அடக்கிய அதிதூதர் புனித மிக்கேலின் மன்றாட்டினால் எங்களுக்கு வரும் துன்பங்களிலிருந்து எங்களை விடுவித்து எங்களது உள்ளத்திலும் உடலிலுமுள்ள நோய்களை போக்கி நாங்கள் உம்மையே என்றும் வாழ்த்தி உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்து வழியாக உம்மை தாழ்மையாய் மன்றாடுகிறோம் ஆமீன் எல்லாம் வல்ல இறைவன் நம கருளிய ஆன்ம சரீர நன்மைகளுக்காக தாழ்மையுடன் மன்றாடுவோம் படைப்புகளின் சிகரமாக மனிதனை படைத்து அழியாத ஆன்மாவை அவனுக்கு அழித்து உமது வாழ்வில் அவன் பங்கு கொள்ள அருள் செய்ததற்காக ஆண்டு நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் பாவத்தினால் உழலும் மனிதனை மீட்க மனு உருவெடுத்து மனிதனை உம்மிடம் இணைத்ததற்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் சிலுவையில் பலியாகி எங்களை மீட்டு உம் மக்களாக்கியதற்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் பசாசின் சோதனைகளிலும் சூழ்ச்சிகளிலுமிருந்து எங்களை விடுவித்து காத்ததற்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆன்ம சரீர ஆபத்துகளிலிருந்து உமது பரிவிறக்கத்தால் எங்களை காப்பாற்றியதற்காக ஆண்டவரே நன்றி கூறுகின்றோம் உடல் நோயாலும் நோயாலும் வருந்திய எங்களுக்கு ஆறுதல் அளித்து குணப்படுத்தியதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் எங்கள் துன்பங்களையும் வேதனைகளையும் உமக்காக அன்புடன் ஏற்றுக்கொள்ள பொறுமையும் தைரியமும் அளித்ததற்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் நாங்கள் உமது அன்பையும் ஆதரவையும் உணர அருள் புரிந்ததற்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் அதை தூதர் புனித மிக்கேலின் வேண்டுதலால் நாங்கள் பெற்று கொண்ட நன்மைகளுக்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஒவ்வொருவரும் தாங்கள் பெற்ற தனி நன்மைகளை நன்றியுடன் நினைவு கூறவும் எல்லாம் அனைத்தையும் அன்பினால் ஆள்பவரே அதி தூதர் புனித நிக்கே பேருதலினால் நாங்கள் பெற்றுக் கொண்ட சகல நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம் நாங்கள் என்றுமே உமை போற்றி உமக்கு உகந்த மக்களாக வாழ கிருமி செய்தவர்களும் எங்கள் ஆண்டோராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உண்மை மாண்டாடுகிறோம் ஆண்டோரை உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும் நீர் படைத்த அம்மக்களுக்கு ஆறு தாரும் நாங்கள் துன்பங்களில் இருந்து தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடைந்தபடி அருகீராக எங்கள் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஆமீன்

யூத சந்ததியிலும் தாவிதின் கோத்திரத்திலும் பிறந்து சிங்கத்தை செய்த தானியல் தீர்க்கதரிசியும் ஆண்டவருடைய சுதனும் யூதருக்கு அரசருமாகிய இயேசு நசரே என்னும் திருப்பெயர் கொண்ட திருசிலுவை இதோ சத்துருக்களுடைய கூட்டங்களை நீங்கள் பின்னிட்டு ஓடுங்கள் ஆண்டவரை ஆசிர்வதித்து என்னை காப்பாற்றி உமது தரிசனத்தை எனக்கு காட்டும் என் பேரில் இறங்கி உமது திருமுகத்தை எனது திருப்பி எனக்கு சமாதானத்தை கட்டளையிடும் கிறிஸ்து நாதராகிய அரசரே சமாதானத்தோடு என்னிடம் வாரும் தேவரே தேவனாய் தேவனாயிருந்து மனிதனானேன் யூதரின் அரசனாகிய இயேசுவே வார்த்தையானவரே மாம்சமாகிய எங்களோடு வாசமாயிருந்தேன் உமது அளவற்ற இரக்கத்தினாலேயும் உமது தயாலம் பொருந்திய கிருபையினாலேயும் தூய கனி மறிய நடத்து நின்று பிறந்தவரே முத்தி பேர் பெற்ற உமது தாயாருடையவும் சகல வான தூதர்களுடையவும் தலைமை அப்போசலர் தூய ராயப்பருடையவும் அருளப்பர் மத்தேயு மார்க்கு லூக்கா சின்னப்பருடையவும் மண்டாட்டுகளை ஏர்த்து எமக்கு அருள் புரியும் பசாசின் தந்திர வலையும் நின்று காத்திட புனித மிக்கலை எமக்கு உதவியாய் அனுப்பியருளும் முடிவில் ஒரு நாள் உன் திருவடிகளை பரத்தில் பணிந்திட எமக்கு அருள் புரியும் பிதா சுதன் பரிசு தாவின் பேராலே ஆமேன் இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்புக்கொடுப்போம் இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்தி வந்த உமது மேலான இறக்கத்திற்காக கோணான கோடி நன்றி அப்பா நன்றி ஆண்டவரே நன்றி மீட்பரே எங்களை பாவம் ஒரு நாளும் மேற்கொள்ளாதவாறு எங்களை காத்தருமாறு உம்மிடம் மன்றாடுகிறோம் இதோ இந்த இரவு நேரத்தில் உம்முடன் பேச வந்திருக்கும் எங்களை ஆசிர்வதித்தாலும் ஆண்டவரே மாலையில் மலையில் நீர் தனிமையில் சென்று கடவுளோடு பேசிக் கொண்டிருந்தீர் அது ஆண்டவரே உம்மோடு பேச நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா இந்த இரவு வேளையில் எத்தனையோ குடும்பங்கள் உண்பதற்கு உணவில்லாமல் பட்டியலோடு தூங்கும் நிலையில் இருப்பதை நாங்கள் காண்கிறோம் குறிப்பாக அகதிகள் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் கவனிக்க யாரும் இல்லாத மனிதர்கள் ஆகியவர்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம் அப்பா நீரே அவர்களுக்கு துணையாயிரும் அவர்களுக்கும் நீரே கடவுள் அவர்களும் உன் பிள்ளைகள் தானே அவர்களோடு இருந்தவர்களும் சாத்தானின் சோதனையிலிருந்து அவர்களை காப்பாற்றும்

நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுப்போம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்றப்பெறுது உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட தேவைகளை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னிterraformங்கள் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை தள்ளும் ஆமென் அன்னையின் பரிந்துரையை வேண்டி அருளின்றும் அடியே வாழ்த்து ஆண்டவர் மூலமே பெங்குகளுக்கு ஆசி நீரே உம்முடைய திருவtextit கញ្ញாகிய இயேசு ஆசி பெற்றவரே